பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறுத்தப்படக்கூடிய அபாயம் இருக்கிறதா எம்பி கனிமொழி பேசியிருக்காங்க. மேலும் மத்திய அரசு 20,000 கோடி GST வரியை தரல அப்படின்னு கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில திமுக மகளிரணி ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. லோக்சபா தேர்தல் தொடர்பா இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இதுல தூத்துக்குடி எம்பி கனிமொழி கலந்துகிட்டு பேசியிருக்காங்க. நடக்கக்கூடிய லோக்சபா தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல். ஒரு காலகட்டத்துல சமஸ்கிருதம் படிச்சா மட்டும்தான் மருத்துவராக முடியுங்கிற நிலை இருந்தது. அதையெல்லாம் மாத்தினது திராவிட இயக்கம். டெல்லியில இருக்கக்கூடிய modi தலைமையிலான மத்திய அரசு நம்ம கஷ்டப்பட்டு போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் மருத்துவம் படிக்கணுங்கிறதுக்காக அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில தான். இதையெல்லாம் ஒழிக்கக்கூடிய வகையில தான் நீட்டை கொண்டு வந்திருக்காங்க. நமக்காக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரியில நம்மளுடைய குழந்தைகளே படிக்க முடியாத நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கை சட்டத்துல அனைத்து கல்லூரி படிப்புகளுக்குமே நுழைவுத் தேர்வு கொண்டு வரப்பட இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை modi அரசு கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகள் எந்த கல்லூரிக்கும் போக முடியாத நிலை ஏற்படும். வரக்கூடிய தேர்தல் பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தேர்தல். நம்மளுடைய அடுத்த தலைமுறை வாழ்க்கைய பாதுகாக்கணும்னா இந்த தேர்தல்ல நம்ம கடுமையா உழைக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய GST வரி பாக்கிங்கிறது இன்னும் 20,000 கோடி ரூபாய் இருக்கு. பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழக முதல்வர் வழங்கிட்டு இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகையை கூட கொடுக்க முடியாத நிலை வந்துடும்னு நம்முடைய முதல்வரே சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து தமிழகத்துக்கு பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கு ஒன்றிய அரசு. தமிழக அரசுடைய எந்த திட்டத்துக்கும் பிரதமர் modi தலைமையிலான பாஜக அரசு நிதி கொடுக்கறது இல்ல. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆட்சி தான் மத்தியில இருக்கு. பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எங்கன்னு கேளுங்க. மழை வெள்ளத்தால சென்னை தூத்துக்குடிலாம் பாதிக்கப்பட்டப்போ எங்க போயிருந்தீங்கன்னு கேளுங்க. மழை வெள்ளத்தால சேதமடைஞ்ச வீட்டுக்கு எங்க முதல்வர் 4 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு, நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு கேளுங்கன்னு எம்பி கனிமொழி ஆவேசமா பேசியிருக்காங்க.